ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிக்கு ஒரு நல்ல செய்தின்னு சொல்லலாம். இதுக்கு மேலே கண்டிப்பாக உலகக்கோப்பை இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க, இதுக்கு முன்னே இருந்ததை விட. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிசிசிஐ தலைவரான ஜெய்ஷா பார்த்தீங்கன்னா இப்போது ஐசிசிக்கு தலைவராகிட்டார், சேர்மன் ஆகிட்டார். கண்டிப்பாக ரொம்பவே பெரிய விஷயங்க இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்தியாவிலேருந்து ஒருத்தன் ஐசிசியில் போய் சேர்மேன் ஆகிறாரு, அதுவும் ஒரு முப்பத்தி அஞ்சு வயசு பையன் ஆகிறாருன்னு நினைக்கும் போது ரொம்பவே பெருமையாக இருக்குங்க. ஏன்னா ஐசிசினா உங்களுக்கு தெரியும், இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில். கண்டிப்பாக இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் எல்லாத்துக்குமே இவங்க தான் எப்படி இருந்தாலும் ஆக்ஷன் எடுக்கணும். ஃபிக்ஸர் போகிறது, அதுக்கப்புறம் எங்கே எந்த டோர்னமெண்ட் நடத்துறது, ஐசிசி எந்த எந்த இடத்துல நடத்துறது, எந்த கிரவுண்டில் நடத்தணும், எத்தனை போட்டி நடத்தணும், எத்தனை மேட்சஸ் அதில் வச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த தேதிக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே முடிவு எடுக்கிறது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில் ஐசிசி தான். இப்போது அதுக்கு தலைவராக நம்ம பிசிசிஐ இந்தியாவை சேர்ந்த ஜெய்ஷா பார்த்தீங்கன்னா தேர்வாயிருக்காரு. யாருமே நாமினேஷன் பண்ணல, சோலோவாக இவர் நாமினேஷன் ஆகி போயிருக்காரு, ஆகிட்டு இருக்காரு சேர்மனாக. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மா இருக்கட்டும், விராட் கோலியாக இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியா, சிராஜ்னு சொல்லிட்டு நிறைய இந்திய வீரர்கள் வாய்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இவர் தான் சேர்மனாக வரணும்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற டீம் தான் நிறைய பேர் இவருக்கு ஆதரவு கொடுத்தனால தான் மெயினாக இவர் சேர்மன் ஆனதாக கூட தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக நல்ல விஷயங்க. ஏன்னா இந்தியாவிலேருந்து ஒருத்தர் போயிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதில் நம்மளுக்கு நம்ம இந்திய அணிக்கு என்ன அட்வான்டேஜ் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நம்மளுக்கு நம்ம ஃபேவராக கொஞ்சம் கிரவுண்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வந்து அது பாகிஸ்தானில் நடக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக இவர் சேர்மன் ஆகிட்டார், எப்படி பாகிஸ்தான் நடத்துவார்? கண்டிப்பாக அது ஒன்று ஸ்ரீலங்கா இல்லை யூஏஏ, யூஎஸ்ஏ அந்தமாரி நாட்டில் மாறத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இந்த வாட்டி இங்கிலாந்தில் தான் நடக்க போகுது, உறுதியாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட்டு ரெண்டு வருஷமாக இங்கிலாந்தில் தான் ஃபைனல் நடந்துச்சு, மூணாவது வருஷமும் இங்கிலாந்தில் தான் ஃபைனல் நடக்குது. கண்டிப்பாக இவர் வந்தார்னா மேக்ஸிமம் இவர் வந்துட்டார், அடுத்து ஒரு மூணு நான்கு வருஷத்துக்கு இவர் தான் இருப்பார், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்து நான்காவது வருஷம் வர டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் சப்போஸ் இந்தியாவில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியாவில் நடந்தால் உங்களுக்கு தெரியும் ஃபைனல். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியா எந்த டீமாக இருந்தாலும் அடிப்பாங்க, அதுவும் ஃபைனலாக வந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நிறைய நம்ம இந்திய அணிக்கு அட்வான்டேஜ் இருக்குது இவர் வரதுனால. கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப அடுத்து வர ஐசிசி ட்ராஃபிலாம் ரொம்பவே முக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரவுண்டர்ஸ் நம்ம ஓன் கிரவுண்டாக நிறைய இந்த ஐசிசி ட்ராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா இரு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஐசிசி ட்ராஃபி வரப்போகுது, ஐம்பது ஒரு உலகக்கோப்பை. அது எந்த கிரவுண்டுன்னு ஒன்றும் முடிவு பண்ணல. மேக்ஸிமம் அது இந்தியாவில் வந்தால் இந்தியாவுக்கு மறுபடியும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இந்தியாவில் நடக்க போகுது, நல்ல அட்வான்டேஜ். அதனால் ஜெய்ஷா வந்திருக்குது கண்டிப்பாக இந்திய அணிக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான விஷயம், ரொம்ப ஊக்கத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நிறைய ஐசிசி ட்ராஃபி வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவர் முடியத்துக்குள்ளே நிறைய ட்ராஃபிகள் நம்ம வெல்லணும், அதுதான் நம்மளோட ஆசை. நீங்கள் சொல்லுங்கள், ஐசிசி சேர்மனாக இருக்கிற ஜெய்ஷாக்கு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபிள் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.